இளம் வயதிலேயே அரசியலுக்கு வந்தவர். காங்கிரஸ் கட்சியின் இளைஞரணி பொதுச் செயலாளராக பணியாற்றியவர். எதையும் தைரியமாக பேசக்கூடியவர். பந்தா பகட்டு இல்லாத எளிமையான அரசியல்வாதி. சிறந்த இலக்கிய படைப்புகளை எழுதியவர். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது, சிறந்த சிறுகதை தொகுப்பிற்கான சக்தி விருது என பல விருதுகளை பெற்றவர். அரசியலில் சாதிப்பதற்கு பணமோ அதிகார பின்புலமோ எதுவுமே தேவையில்லை. நம்பிக்கையும் உழைப்பும் முயற்சியும் தீவிர ஈடுபாடும் இருந்தாலே போதும் என்பதை நிரூபித்து காட்டியவர். காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்களின் வரலாறை காணலாம். காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பெரிய திருமங்கலத்தில் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் சென்னிமலை மற்றும் முத்துலட்சுமி அம்மையார் மகளாக பிறந்தார். இவரது தந்தையார் சென்னிமலை அவர்கள் ஒரு விவசாயி, சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர். சிறு வயதிலேயே தந்தை சென்னிமலை இறந்ததால் அவரது தாயார் முத்துலட்சுமியின் ஆதரவுடன் உடுமலைப்பேட்டை ஸ்ரீ ஜிவிஜி விஷாலாட்சி மகளிர் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். கல்லூரி நாட்களில் கல்லூரி மாணவர் சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கல்லூரியில் என் எஸ் எஸ் முகாம்களில் தீவிரமாக பங்கேற்று சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். பள்ளி பருவத்திலேயே சமூகத்தின் மீதான ஆர்வம் அவருக்கு இருந்தது. அதை கல்லூரி பருவத்திலும் செயல்படுத்தினார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். ஜோதிமணி அவர்கள் தனது இருபத்தி இரண்டு வயதிலேயே அரசியல் களத்தில் இறங்கினார். இந்திய இளைஞர் காங்கிரஸில் தீவிரமாக செயல்பட்டார். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் Rahulganthi இன் மதிப்பையும் மரியாதையையும் பெற்றவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழ்நாடு சென்சார் போர்டு உறுப்பினராக இருந்தவர். இளம் வயதிலிருந்தே காங்கிரஸ் கட்சியில் தீவிரமாக செயல்பட்டதால் இவருக்கு பல பொறுப்புகளும் தலைமையிடமிருந்து வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை இரண்டு முறை பரமத்தி ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை கரூர் மாவட்ட காங்கிரசின் மாவட்ட பொதுச் செயலாளராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கவுன்சிலர் உறுப்பினர். இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர்.
இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழ்நாடு சென்சார் போர்டு உறுப்பினர் என பல பொறுப்புகளையும் வைத்தவர். தமிழ்நாடு அளவில் பல பொறுப்புகள் வைத்திருந்தாலும் தேசிய அளவிலும் பல பொறுப்புகளை வைத்தவர். இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இளம் காங்கிரஸ் எம்பிக்களால் மாநில அளவிலான திறமை தேடல் மூலம் நியமிக்கப்பட்டவர். காங்கிரஸ் தலைவர் திரு Rahulganthi அவர்களால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரை இந்திய இளைஞர் காங்கிரஸில் பொதுச் செயலாளராக இருந்தவர். தேசிய அளவிலான பதவியாக இது இருந்தது. மாநில தேர்தல் அதிகாரி, இளைஞர் காங்கிரஸ் தேர்தல் அதற்கு கூடுதல் பொறுப்பாக கேரளாவில் பங்கெடுத்தவர். இந்திய தேசிய காங்கிரஸில் மாநில பிரச்சனைகள் குறித்த ஊடக குழு உறுப்பினராக இருந்தவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பதினேழாவது மக்களவை தொகுதியில் கரூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தற்போது நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தொகுதியிலும் மாபெரும் வெற்றியை பெற்று தற்போது பாராளுமன்றத்தில் எம்பியாக திறன்பட செயல்பட்டு கொண்டு இருப்பவர். ஜோதிமணி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் Aravakkurichi தொகுதியிலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். களத்திலும் சமூக ஊடகங்களிலும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளார். தொகுதியில் உள்ள பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து அவர் வேட்புமனுவை அளித்ததை ஆதரித்ததால் மிஸ்டு கால் கொடுக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். அதாவது தன்னை ஆதரிப்பதாக இருந்தால் மிஸ்டு கால் கொடுங்கள் என்ற ஒரு புது யுக்தியை கையாண்டார். இந்த முயற்சியை விளக்கும் நாட்காட்டிகளும் துண்டு பிரசுரங்களும் தொகுதி முழுவதும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அரவக்குறிச்சி இரண்டாயிரத்தி பதினாறு என்ற ஹேஷ்டேக்குடன் அவரது ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் கணக்கில் அவர் தொகுதி வாக்காளர்களுடன் உரையாடிய பதிவுகள் மற்றும் படங்கள் நிறைந்துள்ளன. வாக்காளர்களை சென்றடைய இளைஞர் குழுக்களையும் உருவாக்கியுள்ளார். இவ்வாறு தேர்தல் களத்தில் மக்களுக்கும் அவருக்கான தொடர்பை மிகவும் எளிமைப்படுத்தி புது யுக்தியை கையாண்டவர். தேசிய கட்சியான காங்கிரஸ் நாற்பது இடங்களில் போட்டியிடும் என்று திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் அறிவித்ததற்கும் எந்தெந்த இடங்கள் என்பது அறிவிக்கப்பட்டதற்கும் இடையே சஸ்பென்ஸ் நிறைந்த மௌனம் நீடித்தது. அரவக்குறிச்சி காங்கிரஸ் பட்டியலில் இடம் பெறாத போது ஜோதிமணி கடுமையான விமர்சனங்களை தொடுத்தார். மேலும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடப் போவதாகவும் மிரட்டினார். ஆனால் கூட்டணி தலைவர் ஒப்புக்கொள்ள மறுத்து கால் வைத்தார். ஒன்று, கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கைப்பற்றிய அரிய தொகுதிகளில் இதுவும் ஒன்று. காங்கிரஸ் கட்சியின் ஒட்டுமொத்த நலன் கருதி அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடப் போவதில்லை என தனது ஆதரவாளருடன் சந்திப்புக்கு பிறகு அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறு மே பதினாறாம் தேதி அன்று தேர்தல் நடைபெற இருந்தது. பின்னர் தேர்தல் ஆணையம் அதை மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி பதினாறுக்கு ஒத்திவைத்தது.
மீண்டும் தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியுடன் சேர்ந்து பதிமூன்று ஜூலை இரண்டாயிரத்தி பதினாறுக்கு ஒத்திவைத்தது. இறுதியாக தேர்தல் ஆணையம் ரத்தும் செய்தது. அரவக்குறிச்சி மற்றும் தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய பொது தேர்தலில் மக்களவையில் கரூர் தொகுதியில் இருந்து இந்திய தேசிய காங்கிரசின் வேட்புமனுவை ஜோதிமணி அடைந்தார். பல ஊடகங்கள் மற்றும் அரசியல் ஆய்வாளர்களால் பெரும் வருத்தமாக பார்க்கப்பட்டதில் ஜோதிமணி மூத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் மக்களவை துணை சபாநாயகருமான மத்திய அமைச்சரவையிலும் துணை சபாநாயகராகவும் பணியாற்றிய தம்பித்துரையை தோற்கடித்தார். ஜோதிமணி அவர்கள் தேர்தலில் போட்டியிட்ட தொகுதியும் வாங்கிய வாக்கு வங்கிகளும் எந்த வருடம் என்பதையும் காணலாம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு லோக்சபா தொகுதியில் கரூர் தொகுதியிலிருந்து காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட தம்பித்துரை வெற்றி பெற்றார். இவர் இரண்டு புள்ளி தொண்ணூத்தைந்து சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட தம்பித்துரை அதிமுக சார்பில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். முதல் தேர்தல் தோற்றிருந்தாலும் இவர் மனம் தளரவில்லை. மீண்டும் இவருக்கு தலைமை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதே கரூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளித்தது. இந்த முறையும் தம்பித்துரையை எதிர்த்து போட்டியிட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்ட தம்பித்துரையை ஜோதிமணி தோற்கடித்தார். அறுபத்தி மூன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார் ஜோதிமணி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் ஜோதிமணிக்கே மீண்டும் கரூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இந்த மக்களவை தேர்தலிலும் மாபெரும் வெற்றி பெற்றார் ஜோதிமணி. நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் எல் தங்கவேல் அவர்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இவ்வாறு இரண்டு முறை பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று சாதித்தவர் ஜோதிமணி அவர்கள். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கரூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். முப்பத்தி நான்கு புள்ளி பத்து சதவீத வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட senthil Balaji அறுபத்தோரு புள்ளி பதினெட்டு சதவீத வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். அப்போது senthil Balaji அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலில் வெற்றியாளராக சாதித்துக் கொண்டிருக்கும் ஜோதிமணி அவர்கள் பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார். ஒற்றை வசனம் என்ற சிறுகதை தொகுப்பு, சித்திரக்கூடு என்ற நாவல், நீர் பிறக்கும் முன் போன்ற பெயர்களில் புத்தகங்கள் அவர் எழுதியுள்ளார். அதேபோன்று விருதுகள் பல பெற்றுள்ளார். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டும், சிறந்த சிறுகதை தொகுப்பிற்கான சக்தி விருது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டும் இவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறு தமிழ்நாட்டு அரசியலில் முன்மாதிரியாக வரும் இளைஞர்களுக்கு இவருடைய அரசியல் பயணம் முன் உதாரணமாக இருக்கிறது. பல மூத்த தலைவர்கள், பல முறை ஆண்ட காங்கிரஸ் கட்சி அவ்வளவு பேர் இருந்தாலும் அந்த கட்சியில் தானும் சாதிக்க முடியும் என்று இளம் வயதிலேயே அரசியலுக்கு வந்து பல பொறுப்புகளை பெற்று தலைமையிடம் நன்மதிப்பையும் பெற்று அவர் சார்ந்த தொகுதிகளில் மக்களிடமும் நன்மதிப்பை பெற்று அரசியலில் மிக பெரும் சாதனையாளராக சாதித்து எளிய குடும்பத்தில் பிறந்த ஜோதிமணி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் குரல் இன்று பாராளுமன்றத்தில் ஒலித்து கொண்டிருப்பது அரசியலில் மிக பெரும் சரித்திர வரலாறு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி அமைந்திருந்தால் ஜோதிமணி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கக்கூட வாய்ப்பு இருந்தது. இப்போது அது இல்லாவிட்டாலும் பிற்காலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வருகிற போது மத்திய அமைச்சராகவும் ஜோதிமணி வெற்றி பெறுவார் என்பது உண்மையான வரலாறு. மீண்டும் ஒரு அரசியல் சாதனையாளரின் வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.